ஆசிரியர் சுஜாதா எழுதிய பூனை சிறுகதை. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபன் kadhai chendu. ரயில் பயணத்தின் போது ஏற்படும் அனுபவங்கள் சில மறக்க முடியாதவை. கீழ்வரும் அனுபவத்தை சந்தோஷமா சங்கடமா என்று நீங்களே தீர்மானியுங்கள். ஒருமுறை பெங்களூரிலிருந்து சென்னை வரை பிருந்தாவனில் பயணம் செய்தபோது ஒரு மாமா எதிர் சீட்டில் உட்கார்ந்து கொண்டு என்னையே ஐந்து மணி நேரமாக பார்த்து கொண்டிருந்தார். நான் தாங்க முடியாமல் அரக்கோணம் தாண்டியதும் கேட்டே விட்டேன். உங்களுக்கு ஏதாவது பேசணுமா? இல்ல என்று தலையாட்டினார். ஒருவேளை ஊமையோ என்றால் ஜிலேபிக்காரரிடம் சில்லறை கேட்டு வாங்கும்போது பேசியிருக்கிறார். ஏன் என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்க தானே இந்த கதையெல்லாம் எழுதுறவர் என்று கையில் மானசீகமாக எழுதி காட்டினார். ஆமாம் என்றேன். அந்த பூனையை அந்த கதையில் ஏன் சார் சாகடிச்சீங்க? எந்த பூனையை எந்த கதையில? உங்க கதைகளை படிக்கிறதையே அதுக்கப்புறம் நிறுத்திட்டேன். எந்த பூனை? ஒரு படப்பிடிப்பில் கருப்பு பூனை. எனக்கு சட்டென்று கதை ஞாபகம் வந்தது. படப்பிடிப்புக்காக எடுத்து சென்ற பயிற்சி பெற்ற பூனை வில்லனை பிராண்டி விடுவதால் அதன் ஓனர் அதை வேண்டாம், நீங்கள் படித்திருந்தால் you get the idea. அந்த பூனை உங்களை என்ன பண்ணித்து, எதுக்காக வாயில்லா ஜீவனை போய் கொன்னீங்க என்று அவர் கேட்டபோது அவர் கண்களில் நீர் ததும்பியது. பூனைய பத்தி என்ன சார் தெரியும் உங்களுக்கு? எத்தனை மில்லியன் வருஷங்களா அது மனிதனோட வாழறது தெரியுமா? கிளியோபாட்ரா காலத்துல அதை தெய்வமா மதிச்சாங்க. எத்தனை வருஷமானாலும் ஒரு பூனையால மனிதனை சாராமல் வாழ முடியும் தெரியுமா? நான் மையமாக புன்னகைத்தேன். நீங்க அதை கொன்னிருக்க கூடாது. அதை அவன் ரோட்ல விட்டிருந்தா கூட எங்கேயாவது பிழைச்சு போயிருக்கும். வீட்டுக்கு திரும்பி வந்துடுமே சார். அதை விட்டு சுவத்துல சொல்லவே கூச்சமா இருக்கு. கிராதகன் சார் நீங்க. அஞ்சு மணி நேரமா உங்களை என்ன பிராயச்சித்தம் பண்ண வைக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்க உங்க கதையில பூனையை ஒரு அதிர்ச்சிக்காக கொன்னிருக்கீங்க. எங்காத்துல எட்டு பூனைய வளர்த்தவனா எவனும் அப்படி செய்ய மாட்டான். தனது மஞ்சள் பையில் கைவிட்டு எதையோ ஆராய்ந்தார். எனக்கு திக்கென்றது. ஆயுதம் தேடுகிறாரா என்ன? சாரி, நான் பல கதைகளில் பல மிருகங்களை காப்பாற்றியிருக்கிறேன். எனக்கு மிருகங்கள்னா பிரியம். இந்த கதையில் அவனுடைய ஆத்திரத்தின் வெளிப்பாடு. வெளிப்பாடாவது உள்பாடாவது? அவர் சமாதானமாகவில்லை. வண்டி சென்ட்ரலில் வந்து நின்றதும், நீங்க கொன்ன அந்த பூனைக்கு ஒரே ஒரு பிரீத்தி பண்ணிடுங்கோ. ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் செலவழிச்சா அந்த ஜந்துவ கொன்ன பிரம்மஹத்தி உங்களை துரத்தாது. ஏற்பாடு பண்ணவா? என்கிட்ட எயிட் ஹண்ட்ரட் இல்ல. செக்கா கொடுத்தாலும் பரவாயில்ல. எப்படி தப்பிப்பேன்? ஒன்னு பண்ணுங்க, அது என்ன பூஜைன்னு சொல்லுங்கோ, எனக்கு தெரிஞ்ச வாத்தியார வச்சுண்டு பண்ணிடுறேன். அவர் என்னை கடைசி வரை சபித்துக் கொண்டுதான் சென்றார். அதிலிருந்து கதைகளில் நான் பூனைகளை கொல்வதில்லை.
இத்துடன் ஆசிரியர் சுஜாதா எழுதிய பூனை சிறுகதை முடிவடைகிறது. இதுபோன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க kadhai chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.